சீரீஸை பொறுத்தவரைக்கும் முக்கியமான விஷயம் என்ன, ஜீரோ ஒன் ட்ரெயிலிங்லேருந்து அடுத்த ரெண்டு மேட்ச் ஜெயிச்சு சீரீஸை ஜெயிச்சிருக்கோம். ஸோ அது வந்து ஒரு பெரிய ப கிரேட் பர்ஃபார்மன்ஸ் தான் அது. அதுவும் இன் ஆஸ்திரேலியா. நீங்கள் சொன்ன மாதிரி சுப்மான் கில்லோடைய பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, but it is not bad at all. அவர் வந்து கொஞ்சம் கேப்புக்கு அப்புறம் டி டுவெண்ட்டியில் கொண்டு வந்தாங்க, வைஸ் கேப்டனை கொண்டு வந்திருக்காங்க, அவர் க்ரூம் பண்ணுறாங்க. அவர் அவருக்கு ஒரு ட்ரையல் தான் இது. ட்ரையல்னா வந்து trial not on performance, trial as a future captain. Sir கைக்வாடை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கொடுத்த சான்ஸை பெருசாக யூட்டிலைஸ் பண்ண மாதிரி எனக்கு ஒன்றும் தோணலை. Is a good cricketer. அவரை வந்து யாரும் டம்ப் பண்ணி அவரை வந்து கிரிக்கெட்டில் வந்து இந்தியாவுக்கு எடுக்கவே போகிறதில்லன்னு யாரும் பெருசாக நியூஸ் சொல்லலை. இது மாதிரிலாம் இந்த காம்பினேஷன் சஞ்சி கம்பீர் அண்ட் சூரியகுமார் யாதவ் டே ஒன்லேருந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியே ஆவோம் அப்படின்னு பிடிவாதமாக பண்ணின்னு தான் இருக்காங்க. அதை அவங்கள பொறுத்த வரைக்கும் அதில் வந்து நிறைய சக்ஸஸ் தான் வந்திருக்கு, சில செட்பேக்ஸும் வந்திருக்கு. Bumrah automatic choice, Arshdeep Singh automatic choice, then third seamer யாரு அப்படிங்கிறது தான் ஒரே ஒரு டவுட் இருக்கு. அதில் வந்து ரித்தீஷ் ராணா ட்ரை பண்ணியிருக்காங்க, பிரமாதமாக பர்ஃபார்ம் பண்ணல, அதே சமயத்தில் பேடாவும் பர்ஃபார்ம் பண்ணல. ஒரு பன்னெண்டு பதிமூணு பிளேயர் செட்டில்டு சார், அது உங்களுக்கே தெரியும்.
இருக்காதா?
யார் செட்டில் ஆகாதங்கன்னு பார்ப்போம். Second wicket keeper spot is not settled. எதுக்கு செகண்ட் விக்கெட் கீப்பர் not settled சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் விக்கெட் கீப்பர் ரிஷப் பந்த் தான். என்ன சொன்னாலும் சரி, ரிஷப் பந்த் ஃபிட்டாக இருந்தா அவர் தான் number one wicket keeper for T twenty also.
Cricket only நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட Kalyan சார் இணைஞ்சிருக்காங்க. எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலியன் சீரீஸ் வந்துட்டு இந்தியா ஜெயிச்சிட்டாங்க. அதே போல இப்போ ரெண்டு சீரீஸ் இருக்கு. நியூசிலாந்து கூட அஞ்சு மேட்சஸ், அதே போல சவுத் ஆப்பிரிக்கா கூட அஞ்சு மேட்சஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. இப்போ டி டுவெண்ட்டி டீம், அதுவும் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா சார் ஒரு பஞ்சாக இருக்காங்க, கண்ணா பின்னான்னு ஒரு காம்பினேஷன்ல தான் இருக்காங்க. பட் எப்படியோ ஜெயிச்சிடுறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
First congratulations to Indian team, Gambhir and Suryakumar Yadav. இந்த காம்பினேஷனுக்கு எட்டாவது continuous win in T twenty.
ம்
எப்போ வேர்ல்ட் கப் ஜெயிச்சு ரோஹித் சர்மா வந்து ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் டிராவிடும் வந்து gave up the coaching. In fact அவங்க கண்டினியூ பண்ணியிருந்தா கூட இன்னும் ரெண்டு ஒரு ரெண்டு வருஷம் கான்ட்ராக்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் அவர் he wanted to have he wanted to relax and settle down to his personal இது, அதனால அவர் gave it up and Gambhir was brought. Gambhir வந்து அவருக்கு முக்கியமான சக்ஸஸ் என்னன்னா white ball cricket, particularly T twenty தான் அவருடைய கோச்சிங் ஸ்டின்ட்டில். அவருக்கும் புது கேப்டன் வந்தார், புது கோச் வந்தாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா ஜெல் ஆயிட்டாங்க, நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அண்டு டீம் செலெக்ஷனும் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துட்டு இருக்கு ஜென்ரலாகவே.
ம் ம் ம்
ஸோ ஏதாவது இன்ஜுரி ப்ராப்ளம் வரச்சே தான் they are trying to make a big changes. Otherwise same team தான், most of the team, most of the players are அதே தான் போயிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மேட்ச் இந்த டோர்னமெண்ட்ல வந்து ஹர்திக் பாண்டியா ஆடலை இன்ஜுரினால, அண்டு ரிஷப் பந்த் ஆடலை.
ஆமா.
இவங்க ரெண்டு பேரும் வேர்ல்ட் கப்பில் டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில் ஆடி இந்தியா ஜெயிச்சதுக்கு ஹெல்ப் பண்ணவங்க தான் அவங்க. ஸோ அதுவும் Hardik Pandya very key player.
சூரிய இவரும் ரிஷப் பந்தும் கீ பிளேயர் தான். ஒரு இன்ஜுரினால அவரால் கொஞ்சம் டவுட் இருந்து அதனால தான் சஞ்சு சாம்சன் எல்லாரும் உள்ளே வந்தாங்க. ஸோ இது இப்போ eighth successive performance win. They he has won a series against South Africa, win a series against Australia, win a series against Sri Lanka, win a series against England, and now win a series against Australia in Australia. முக்கியமான இந்த இந்த சீரீஸை பொறுத்தவரைக்கும் முக்கியமான விஷயம் என்ன, ஜீரோ ஒன் ட்ரெயிலிங்லேருந்து அடுத்த ரெண்டு மேட்ச் ஜெயிச்சு சீரீஸை ஜெயிச்சிருக்கோம். ஸோ அது வந்து ஒரு பெரிய ப கிரேட் பர்ஃபார்மன்ஸ் தான் அது. அதுவும் in Australia, beating Australia in Australia in any format is a big achievement. So அதனால் இது வந்து double congratulations for both captain and coach. இதில் ஒன்றும் டவுட்டே இல்லை.
Okay sir. இப்போ நம்ம பேட்டிங் அந்த ஓப்பனிங்லேருந்தே வந்துருவோம். அபிஷேக் சர்மா ஒரு பேக் போனா இருக்கார். அதாவது இந்த டீமை பொறுத்த வரைக்கும் அபிஷேக் அபிஷேக் வந்து ஒரு என்ன ஃபயரி ஸ்டார்ட் கொடுக்குறாரோ அதை வச்சு தான் வந்து இங்கே டீமே வந்து மூவ் ஆகுது.
ஆமாம்,
ஸோ அதே இடத்துல அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தோம்னா கில் இருக்கார். கில்லு ஏசியா கப்ல ஒரு மாதிரியான ஒரு ஆட்டத்தை, அதாவது நிதானமான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினாலும் அவர்கிட்டேருந்து இன்னும் ஒரு அரை அரை சதம் வரல அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விமர்சனமாகவும் இருக்கு. அதே போல அவர் ஸ்ட்ரைக் ரேட் ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் குறைவா இருக்கு அப்படிங்கிறதும் விமர்சனம் வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அபிஷேக் அபிஷேக் சர்மா ஒரு டெரர் ரைட்டர். இன்டர்நேஷ்னலி எல்லா டீமும் அபிஷேக் சர்மா கண்டா பயப்படுறாங்க. ஒரு காலத்தில் ஜெயசூர்யா வந்து ஒன் டே கிரிக்கெட்டில் எப்படி அவர் வந்தாலே ஒரு ஒரு அதிரும், அதே மாதிரி தான் அபிஷேக் சர்மா நேரம் அதிர்ற மாதிரி இருக்கு இப்போ. அதனால் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பெரிய டாப் லெவலில் போயிடுத்து. நீங்கள் சொன்ன மாதிரி shubman கில்லோடைய பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, but it is not bad at all. அவர் வந்து கொஞ்சம் கேப்புக்கு அப்புறம் டி டுவெண்ட்டியில் கொண்டு வந்தாங்க, வைஸ் கேப்டனை கொண்டு வந்திருக்காங்க, அவர் க்ரூம் பண்ணுறாங்க. அவர் அவருக்கு ஒரு ட்ரையல் தான் இது. ட்ரையல்னா வந்து இந்த trial not on performance, trial as a future captain, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறது, அவருக்கு ஒரு ட்ரையல் கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது ரைட்டான மூவ் தான். அவங்க வந்து எல்லா ஃபார்மேட்டுக்கும் ஒரே கேப்டன் தான் தான் நல்லா இருக்கும், கோச்சு கேப்டனுடைய இன்டராக்ஷன் நல்லா இருக்கும், அப்போ தான் டீமுக்கு பர்ஃபார்மன்ஸுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்குது. அதுவும் இந்தியன் டீமில் வந்து ஒரே கேப்டன் மூணு ஃபார்மேட்டுக்கு இருந்தால் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த பேச்சு. இவர் தான் இவர் தான் அந்த இவரோட ஏஜ்ல இவர் ஏஜ் குரூப்பில் இவர் தான் கரெக்டான ஸ்லாட்டு இந்தியன் கேப்டன்ஸுக்கு எல்லா ஃபார்மேட்லேயும். அதனால முதல் அடுத்த ரெண்டு மொதல் ஃபிஃப்டி பால் ஓவர் கிரிக்கெட்லேயும் அவர் கொண்டு வந்தாச்சு, ஒரு சீரீஸ் ஆடிட்டாரு, டெஸ்ட் மேட்ச்லேயும் ஆடிட்டாரு, ஜெயிச்சிட்டாரு, சக்ஸஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துட்டாரு. ஸோ அதனால அவருக்கு இன்னும் ஒரு எக்ஸ்டெண்டட் ஆப்பர்ச்சுனிட்டி தான் கொடுப்பாங்க. அது தவிர வந்து அவர் வந்து நீங்கள் அபிஷேக் சர்மாவோடையும் சூரியகுமார் யாதவையும் அவரை கம்பேர் பண்ணக்கூடாது. அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டை ஓரளவுக்கு நல்ல ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடுறாரா, ஒரு ஓப்பனிங் அவர் நல்லா ஆடிட்டு இருந்துச்சு அவருக்கு சப்போர்ட் பண்றாரா அப்படின்னு தான் பார்க்கணும். அதை பண்றாருன்னு தான் தோன்றுறது எனக்கு. ஓகே, லாங் இன்னிங்ஸ் ஆடல ரெண்டு, இப்போ நேற்று நல்லா பண்ண போல பிரமாதம் ஆடினார் நேற்று அப்படியே.
இல்ல அவர் நல்லா பண்ணும் போதெல்லாம் மழை வந்துருது.
அது அது மாதிரி இப்போ மொதல் மேட்ச்லேயும் எப்படி ஆச்சு, ரெண்டாவது மேட்சா மொதல் மேட்சா அபேண்டன் ஆச்சு, அதுலேயும் நல்லா ஆடிட்டு இருந்துச்சா மழை வந்தது. பட் அவருடைய strike rate, overall strike rate career record என்ன தெரியுமா? Hundred and thirty nine, almost hundred and forty.
ம்
அதில் என்ன குறை இருக்கு?
ஸோ ஒரு ஒரு சீரீஸில் ஒரு நாலு அஞ்சு மேட்ச் ஆடி இருக்காரு. அதில் ரெண்டு ஒரு மேட்ச் கூட ஃபிஃப்டி அடிக்கலைங்கிறது ஒரு குறை. என்னை பொறுத்தவரைக்கும் strike rate is not a worry. அவருடைய கன்சிஸ்டன்சி, அவருடைய ஒரு அஞ்சு மேட்ச் ஆனா ரெண்டு மேட்சாவது ஃபிஃப்டி அடிக்கணும்னு டுவெண்ட்டி டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் நம்ம எதிர்பார்க்குறோம். அது பண்ணலை. இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் பிலோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ். பட் அவருடைய கிளாஸ், அவருடைய ஃபார்ம், அவருடைய எபிலிட்டி எல்லாமே, டேலண்ட்ஸ் எல்லாமே வெல் நோன். அவர் பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக கவலையே பட மாட்டேன் அவரை.
Okay sir.
He has got the class to come back and do and perform.
Okay sir. அதே போல இன்னொரு கேள்வியும் எழப்படுறது என்னன்னா, டி டுவெண்ட்டில சரி இப்போ கில்லை விட்டுருவோம். ஆனா கில்லுக்கு கொடுத்த மாதிரியான சான்சஸ் வந்து ஒரு ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு கிடைக்கல. ஏன்னா இப்போ லாஸ்டா ருத்ராஜ் வந்து டி டுவெண்ட்டில என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா நல்லாவே பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா அப்படியே அவர் ஒதுக்கப்பட்டார் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. அதே போல இப்ப ஜெய்ஸ்வால் அப்படிங்கிற ஒரு பிளேயர் வந்து டெஸ்ட் மட்டும் இல்லாம எல்லா ஃபார்மேட்ல அவரும் வந்து கில்லு போல வந்து ஒரு நல்ல எல்லா ஃபார்மேட்டுக்கும் விளையாடக்கூடிய ஒரு பிளேயரா இருக்காரு. அவருக்கும் வந்து சான்சஸ் வந்து லெஸ்ஸா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், கைக்வாடை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கொடுத்த சான்ஸை பெருசாக யூட்டிலைஸ் பண்ண மாதிரி எனக்கு ஒன்றும் தோணலை. Is a good cricketer. அவரை வந்து யாரும் டம்ப் பண்ணி அவரை வந்து கிரிக்கெட்டில் வந்து இந்தியாவுக்கு எடுக்கவே போகிறதில்ல யாரும் பெருசாக நியூஸ் சொல்லலை. அது மாதிரிலாம் எல்எஸ்சி எத்தனை பிளேயர்ஸாக எப்படி எத்தனை சார் ட்ரை பண்ண முடியும்? ஒரு லெவன் வந்து ஆடுறோம். எல்லா ஈச் ஒரு பைலாட்ரல் சீரீஸ் ஜெயிக்கிறதும் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, ஒரு டோர்னமெண்ட் ஜெயிக்கிறதும் பைல இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. எவ்வளோ தூரம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிகிட்டே இருக்க முடியும்? ஸோ இப்போ கூட கெய்க்வாடை வைஸ் கேப்டனை போட்டிருக்காங்க இந்த India A versus South Africa A one டேல.
ம்.
Tilak Varma captain, Ruturaj Gaikwad vice captain.
ம்.
அவரை எங்கேயும் எங்கேயோ தள்ளி விட்டுட்டு அவரை வந்து எடுக்க போறது இல்லைன்னு ஒரு பிரகடனமே பண்ணல. Is very much in the reckoning. ஜெய்ஷ்வால சொல்றீங்க, ஜெய்ஷ்வால என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கணிப்பு தான், selectors are having Jaiswal in mind.
ம். ம்.
அதனால தான் அவனை வந்து ஸ்குவாட்ல வச்சுக்கிறாங்க. அவருக்கு எக்ஸ்போசர் கொடுத்துட்டே இருக்காங்க. அவர் வந்து எப்போ வேணா எடுக்கலாம்.
ம்.
அவர் இத்த இந்த டி டுவெண்ட்டிலையும் அதர் ஒயிட் பால் கிரிக்கெட்லையும் அவர் எக்ஸ்போஸ் பண்ணாமல் ஃப்ரெஷ்ஷாக அவர் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டை வச்சுக்கிறது, அதனால அவர் பர்ஃபார்ம் பண்ணுறது, அதெல்லாம் இந்தியாவுக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்குது. ஸோ அவரை வந்து அவர் எப்போ வேணா உள்ளே கொண்டு வரலாம். அவரை வந்து அவர் யாரும் எது வேணும்ட்டு தள்ளணும் அது மாதிரிலாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன் சார். இந்த இந்த பேச்சை நான் என்றைக்குமே யாருக்குமே ஒத்துக்க மாட்டேன். I am prepared to discuss, argue with anybody on this subject. Why should they dump uh, Jaiswal, such a talented cricketer? I think they are reserving him for reserving his best performance for the test cricket and is doing it also. அது அப்படியே விட்டுவோம். வேற ஏதாவது கிரைசஸ் வரச்சு டி டுவெண்ட்டியில் பயங்கரமான ஒரு போர் பர்ஃபார்மன்ஸ் கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்காரு shubman Gill, they won't hesitate to drop him.
Okay.
அவர் வந்து வந்து அப்படியே என்ன பண்ண எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாலும் அவர் டீம்ல வச்சுக்கிறதுலாம் அப்படி அல்ல. அவரை வந்து ஒரு ஒரு ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க, ஒரு ஒன் ஃபார்மேட் த்ரீ ஃபார்மேட் கேப்டன்னு. அதுக்கோசரம் அவர் கொஞ்சம் வைஸ் கேப்டன் கொடுத்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்து எப்படி ஆடுறாங்க, க்ரூம் பண்ணுறாங்க. அதுக்கு அதுக்கோசரம் அவர் வந்து ஒன்றுமே பர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தால் கூட ஆடமானு ஆட மாட்டாங்க. ஈவன் அபிஷேக் சர்மாவே இன்னைக்கு இப்படி ஆடிட்டு இருக்காரு, நாளைக்கு ஒரு சீரீஸ்ல மூணு மேட்ச் தெரிந்தா போல ஃபெயிலியர் ஆகலாம், மூணு டக்கு கூட அடிக்கலாம்.
ம்.
ஸோ அதனால அதே மாதிரி பர்ஃபார்ம் பண்ணச்சே ஒரு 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 பிரேக்கு கொடுத்து ஒரு இது பண்ணச்சே ஜெய்ஸ்வாலை கொண்டு வாங்க. Jaiswal is the number one backup opener.
அதே போல பார்த்தோம்னா திலக் வர்மா, திலக் வர்மாவோட பிளேஸ்மெண்ட் இப்போ வந்து அவரோட பொசிஷன் வந்து மாத்தி மாத்தி கொடுக்கப்படுறது அவருக்கு ரொம்ப பெரிய ஒரு இது. ஏன்னா இப்போ அபிஷேக் சர்மா எப்படி ஒரு நம்பர் ஒன் பிளேயரோ ரேங்கிங்ல, அதே போல திலக் வர்மா நம்பர் டூ டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் நல்ல பர்ஃபார்மன்ஸும் அவர் கொடுத்துருக்காரு. பட் இப்போ காம்பினேஷன் வந்து மாத்திக்கிட்டே இருக்கிறது வந்து திலக் வர்மாவோட பர்ஃபார்மன்ஸ்லயும் வந்து ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கே சார்.
சார், காம்பினேஷனை மாற்றினதுக்கு அப்புறம் சக்ஸஸ் ஆனால் well and good for the team.
ம்
அப்படி அந்த எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகட்ட கூட திருப்பி கூட அவரை திருப்பி அதே பொசிஷன்லேயே கொண்டு வந்து ஆடிட்டு அப்புறம் தான் சான்ஸ் கொடுத்து தான் அவரை வந்து ஒரு வேளை ஒன்றுத்துக்குமே லாய்க்கு இல்லைன்னு ட்ராப் பண்ணுறதெல்லாம் முடியும். இந்த டீம், இந்த கம்பீருடைய கோச்சிங்கில் இருக்கிற டீம், இந்த காம்பினேஷன் சஞ்சி கம்பீர் அண்ட் சூரியகுமார் யாதவ் டே ஒன்லேருந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியே ஆவோம் அப்படின்னு பிடிவாதமாக பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதை அவங்கள பொறுத்த வரைக்கும் அதில் வந்து நிறைய சக்ஸஸ் தான் வந்திருக்கு. சில செட்பேக்ஸும் வந்திருக்கு. பட் நிறைய சக்ஸஸ் இருக்கிறனால அவங்கள வந்து கமெண்ட் பண்ணுறது நியாயமே இல்லை.
ம்
Tilak Varma has established himself as a very good T twenty player. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட personal opinion, is a no three format player, brilliant player. Our test கிரிக்கெட்டில் எவ்வளோ சீக்கிரம் கொண்டு வரமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. பட் இப்போ வேகன்சி இல்லை. பட் நமக்கே அப்படி தெரியுது, செலக்டர்ஸ் தெரிஞ்சிருக்கும்.
ம்
சில நேரத்தில் நினைச்ச மாதிரி கொண்டு வர முடியாது. அது மாதிரிலாம் என்ன அப்படி டீம் கண்டிஷன், அந்த சீரீஸ், அந்தந்த பிச்சு, அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் பார்த்து தான் ஒரு கொண்டு வர முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸு, ட்ரையல் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இந்த சீரியஸ் லாஸ்ட் ஒன் இயரா. They're all been mostly successful. அதனால இந்த இந்தியா வந்து இப்போ வந்து டி டுவெண்ட்டியில் சூப்பர் குளோபல் பவர் டீமாக தான் உருவாயின்னு இருக்கு, உருவாயிடுத்து. ஆனால் ஆனால் நீங்க சொல்லுங்க கேள்வி, அப்புறம் கேட்குறேன். ஆனாலுக்கு ஒரு பதில் சொல்றேன் அப்புறம் பின்னாடி.
ஓகே சார், நம்ம இப்போ இந்த சீரீஸை விட்டலாம். இந்த சீரீஸ் நம்ம ஜெயிச்சிட்டோம். அட்லாஸ்ட் வந்து இங்கே வெற்றி தான் வந்து பேசப்பட போது, எல்லாம் ஓகே.
அதுதான்
ஆ அடுத்து நம்ம பார்த்தோம்னா இந்தியாவிலே வந்துட்டு நம்ம சவுத் ஆப்பிரிக்கா கூட ஒரு அஞ்சு மேட்ச் கொண்ட ஒரு டி டுவெண்ட்டி சீரீஸ் வச்சிருக்கோம். அடுத்து ஜான்வரியில வந்துட்டு நியூசிலாந்து கூட வச்சிருக்கோம். அதை அப்படியே முடிச்சுட்டு நம்ம வேர்ல்ட் கப் போறோம்.
வேர்ல்ட் கப் போகிறோமா?
சேம் இதே ஸ்பாட் தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல இந்த ரெண்டு சீரீஸ் மூலமா நிறைய சேஞ்சஸ் வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா எக்ஸ்பெரிமெண்ட் வந்து ஏசியா கப்லயும் பண்ணாங்க, இதுலயும் பண்றாங்க, பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வேர்ல்ட் கப் வரும்போது இதே மாதிரி பண்ணா நமக்கு சிக்கல் இருக்காதா?
ஒரு பன்னெண்டு பதிமூணு பிளேயர் செட்டில்டு சார். அது உங்களுக்கே தெரியும். யார் செட்டில் ஆகாதங்கன்னு பார்ப்போம். Second wicket keeper spot is not settled. எதுக்கு செகண்ட் விக்கெட் கீப்பர் not settled சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் விக்கெட் கீப்பர் ரிஷப் பந்த் தான். என்ன சொன்னாலும் சரி, ரிஷப் பந்த் ஃபிட்டா இருந்தா அவர் தான் number one wicket keeper for T twenty also. அவரை வந்து ஒன் டே கிரிக்கெட்ல வேணா ராகுல் வந்து நல்ல பேட்ஸ்மேன், நல்ல இது, அவரும் வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் பர்ஃபார்ம் பண்ணவர். ஆனால் அதே அதே ட்ரெண்டை கண்டினியூ பண்றாங்க. வேற டி டுவெண்ட்டியில் இவர் தான் ஆடினார் வேர்ல்ட் கப் போது. He played crucial innings. அவர் ஃபிட்டா இருந்தால் அவர் தான், he will take his place. இப்போ நான் சொன்னேன், நான் எத்தனை தடவை சொல்லிட்டு இருக்கேன், அவர் வந்தா அவர் தான் வைஸ் கேப்டன் போட்டாச்சு இந்தியன் டீமுக்கு.
இப்போ இந்தியா
அதே தான் நடக்கும் டி டுவெண்ட்டிலையும். So T twenty wicket keeper is only Rishabh Pant. If he's fit, he will regain his place. So second wicket Sanju சாம்சங்னா இல்லைன்னா இவரா ஜிதேஷ் ஷா.
ஜித்தேஷா.
ஈவன் ஜுரல் கூட அவுட் சைட் ஆப்பர்ச்சுனிட்டி. என்ன என்ன அடி அடிக்கிறார் அவர் எங்கே பார்த்தாலும் பாருங்க. இந்த ரெண்டு மேட்ச்ல செஞ்சுரி இன் ஈச் இன்னிங்ஸ் எல்லாமே பயங்கர ஸ்ட்ரைக் ரேட்டு ரெட் பால் கிரிக்கெட்ல.
எனக்கு என்னமோ சாய் சுதர்ஷனோட பிளேஸ் அவருக்கு கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு.
கொஞ்சம் ஆட்டம் இல்லை அவருக்குள்ள இந்த பிளேஸ் தான் கொடுப்பாங்க, நிதிஷ்குமார் ரெட்டி பிளேஸ் தான் கொடுப்பாங்க.
ஓகே.
ஸோ அது ஒரு இது. பட் அது இப்போ வந்து நல்ல ப்ரெஷர் இவர் மேலே. சாய் சுதர்சன் நீங்கள் சொன்னதுனால சொல்கிறேன், அவர் அடிச்சே ஆகணும், அதுவும் செஞ்சுரி அடிச்சாகணும். இப்போ வர மேட்ச்சில் against South Africa first test match you will get a first test chance, but if he doesn't make use of it good bye தான் அவருக்கு. ஸோ என்ன பொறுத்த இருக்கலாம் அது ஒரு team changes. And Hardik Pandya he will he is automatic choice allrounder.
ஆமா.
நமக்கு சிவம் துபே ட்ரை பண்ணிருக்கோம், நிதிஷ்குமார் ட்ரை பண்ணிருக்கோம் சீமர் ஆல்ரவுண்டர்ல. ரெண்டு பேருமே they they are not even in the fifty percent standard of Hardik Pandya.
Hardik Pandya.
So அவர் ஃபிட்னஸ்னால தான் இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் இருக்கலாம், யார் யார் ட்ரை பண்ணலாம் எடுத்து போனாங்க. இப்போ எடுத்துன்னு போய் அவரை ட்ரை கூட பண்ண முடியாத அளவுக்கு சிவம் துபே ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணிட்டாரு. இப்போ சிவம் துபே வந்தால் வேர்ல்ட் கப் டீம்ல வந்தா bowler batsman who can Bola stand பைல வரத்துக்கு தான் சான்ஸ் இருக்கு, not as an allrounder into the eleven. அது வந்து டீம் அந்த இந்த ரெண்டு சேஞ்சு தான் வந்து டீம்ல வந்து டவுட்ஃபுல்லாக இருக்கே தவிர இது எல்லாமே வெல் செட்டில்டு. போலர்ஸ் பார்த்துருவோமா? Bumrah automatic choice, Arshdeep Singh automatic choice, then third seamer யாரு அப்படிங்கிறது தான் ஒரே ஒரு டவுட் இருக்கு. அதில் வந்து ரித்தீஷ் ராணா ட்ரை பண்ணியிருக்காங்க, ரொம்ப பிரமாதமாக பர்ஃபார்ம் பண்ணல, அதே சமயத்தில் பேடாகவும் பர்ஃபார்ம் பண்ணல. Is a bowler who can பேட்டுங்கிற மாதிரியும் ஓரளவுக்கு ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ரெண்டு இன்னிங்ஸ் ஆடினாரு, டீசென்டான இன்னிங்ஸ் ஆடினாரு. ஈவன் முகமது சிராஜுக்கும் சான்ஸ் இருக்கு. Is experienced bowler, he can bowl in any format in any conditions.
ம். Okay.
அதே மாதிரி போலர் தான், அதே மாதிரி இருக்காங்க. இப்போ வந்து ஸ்பின்னர்ஸ் வெல் செட்டில்டு. வருண் சக்கரவர்த்தி தான் number one bowler, probably number one bowler in the world in T twenty format. And Kuldeep Yadav, ரெண்டு பேரும் விக்கெட் டேக்கிங் போலர்ஸ், ரெண்டு ஆல்ரவுண்டர்ஸ் அக்சர் பட்டேல் அண்ட் நம்ம Washington Sundar. So full team settled, bowler settled. ஒரே ஒரு தேர்ட் சீமர் ஃபோர்த் சீமர்ல தான் கண்டிஷன். ஏன்னா ஹர்திக் பாண்டியா ஒரு சீமர் ஆயிடுறாரு, அவர் நாலு ஓவரும் போடக்கூடிய ஒரு டி டுவெண்ட்டியில்.
ம்.
ஒன் டேக்கு இதில் போனால் பத்து ஓவர் போட மாட்டார், நாலு ஓவர் போடுவார், ஆறு ஓவர் போடுவார், அஞ்சு ஓவர் போடுவார், சமயத்தில் ஏழு எட்டு ஓவர் போடுவார். பட் ஆவரேஜாக அவர் அஞ்சு ஓவர் போடுவார்னா அதனால தான் அவர் சிக்ஸ்த் போலர் ஒன்றுன்னு பார்ப்பாங்க. வேறு டி டுவெண்ட்டியில் அவரால் நாலு ஓவரையும் போட முடியும், போட்டிருக்காரு. போலிங் பர்ஃபார்மன்ஸும் நல்லா பண்ணியிருக்காரு அவர்.
Okay sir.
அதனால நமக்கு வந்து team well settled, only wicket keeper slot தான் ரொம்ப கிரிட்டிக்கல் இஷ்யூ.
Okay sir. இப்போ நம்ம இந்தியாவை அப்படியே டோட்டலா தள்ளி வச்சிருவோம். நீங்க இப்போ பார்த்தீங்கன்னா New Zealand versus West Indies T twenty series போயிட்டு இருக்கு. இவங்க ஜெயிக்கிறாங்க, அடுத்து பார்த்தா இவங்களும் ஜெயிக்கிறாங்க, இப்படி மாறி மாறி ஒரு டஃப் ஃபைட் தான் போயிட்டு இருக்கு. ஸோ அப்படியே நம்ம டோட்டலா குளோபலா பார்த்தோம்னா இந்தியாவுக்கு அடுத்து வேற யார் வந்து அண்டர் டாக்ஸா வரலாம் வாய்ப்புகள் இருக்கு?
இல்லை, இந்தியாவுக்கு அடுத்தது ஆஸ்திரேலியா தான். இப்போ ரெண்டுமே நம்பர் ஒன் நம்பர் டூ ரேங்க்ல அவங்க தான் இருக்காங்க.
ஆமா.
ஸோ இப்போ நம்ம ஆடினதே நம்பர் ஒன் நம்பர் டூ ரெண்டு டீம் ஆடினா இந்த சீரீஸ் ஆடி இருக்கு, அதுவும் அவங்களுடைய வென்யூல ஆடி ஜெயிச்சிருக்கோம். அதனால நமக்கு தான் ரொம்ப கிரெடிட் அது.
ம்.
ஸோ நம்பர் டூ சான்சஸ் திருப்பி வந்து இவங்களுக்கு தான், ஆஸ்திரேலியாவுக்கு தான்.
ஆஸ்திரேலியா.
England is a dangerous team one day இது டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில். என்ன அந்த இவர் இருக்காரு சால்ட்டு, அந்த கேப்டன் இப்போ புதுசாக அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்கிற இவர் Harry Brook, is is playing சமயத்தில் hundred and twenty hundred and தேர்ட்டிலாம் அடிக்கிறார் டி டுவெண்ட்டியில் in eighty ball sixty balls எல்லாம்.
ம்.
So it's good team. Bowling கொஞ்சம் லிட்டில் கம்பேரிட்டிவ்லி வீக். அண்டு நான் சொல்லிட்டு இருப்போம் ஆஸ்திரேலியா நம்பர் டூனு, but Australian batting looks middle order looks very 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 weak. இப்போ வந்து டிராவிஸ் ஹெட்டு, மிச்சல் மார்ஷ், அதுக்கப்புறம் வந்து இவர் தான் David.
Tim David.
மீதி யாரும் ஸ்ட்ராங் பேட்டிங்கே இல்லை. நிறைய பேரை ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
வந்து போலிங் ஸ்ட்ராங்காக இருக்கு, பட் பேட்டிங்ல மிடில் ஆர்டர்ல அவங்களுக்கு சரியா பேட்டிங் வரல. இவரெல்லாம் அந்த ஸ்டானிஸ்லாம் வந்து கன்சிஸ்டன்ட் அடிக்க மாட்டேங்கிறாரு. அப்புறம் அந்த ஓவன் ஒருத்தர் ட்ரை பண்றாங்க, அவரும் ரொம்ப பெருசாக அடிக்கிற மாதிரி தெரியல. ஸோ நிறைய பேரை ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, ஆட முடியல, அடிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால இப்போ பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு. போலிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த சீரீஸ்ல ஹேசல்வுட் டாப் போலர், அவங்களுக்கு ரெண்டு மேட்சுக்கு அப்புறம் ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க, ஏன்னா ஆஷஸ் சீரீஸ் வருதுன்னு. டி டுவெண்ட்டி சீரீஸ்க்கு இவர் வந்துருவாரு, மிச்சல் ஸ்டார்க் எல்லா மேட்சும் ஆடுவார். இங்கே ஒரு மேட்ச் ஆடிட்டு போயிட்டாரு, ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க. ஆனால் அதான் நல்ல டீம், ஆஷஸ் சீரீஸ்னால ரெஸ்ட் கொடுத்தாங்க.
ஆஷஸ் வரனால.
கமின்ஸும் வந்துருவாரு, டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்புக்கு வந்துருவாரு. So solid bowling bowling attack. அவங்களுக்கு ஸ்பின்னு தான் கொஞ்சம் வீக்காக இருக்கு. இவர் ஜாம்பா நல்லா போடுறாரு, ஆனால் ரன்னு கொடுப்பாரு. அவருக்கு அதுக்கு சப்போர்ட் ஸ்பின்னரே இல்லை. நேற்று இந்த ரெண்டு மேட்சா இவர் ஆடினதை பார்த்தா, மேக்ஸ்வெல் ஆடினதை பார்த்தா அவருடைய கம்ப்ளீட் அவுட் ஆஃப் டச்சாக இருக்காரு கேமில். Bowling, batting, even fielding laddu கேட்சே விட்டார் பார்த்தீங்க இல்லையா? ஸோ அவர் வந்து அவர் அவர் seems to be worried about some is pharma, இல்லைன்னா வேற ஏதாவது பர்சனல் ப்ராப்ளமா என்னன்னு தெரில. அதனால கொஞ்சம் டவுட் இருக்கு. இப்போ பொறுத்த வரைக்கும் India is a favourite. India is a favourite because they are top team, number one team, defending champion and home venue, மூணு அட்வான்டேஜ். பட் அதான் அப்போ நான் சொன்னேன், ஆனால் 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 டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் anything can happen. Even Nepal can beat a top team, Bangladesh can deep beat Australia, Nepal can beat Pakistan, anything can happen.
ம்.
Nepal beat West Indies இந்த சீரீஸ் டூ ஒன்னு ஜெயிச்சாங்க.
West Indies.
அதனால என்னன்னாலும் நீங்க சொன்னீங்க இப்போ நியூசிலாந்து வெஸ்ட் இண்டீஸை பத்தி, இன்னைக்கு மேட்ச் இன்னைக்கு மேட்ச் மூணாவது மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க நியூசிலாந்து ஒன்பது ரன்ல, one seventy seven one sixty eight one one hundred and twenty த்ரீலேருந்து last two wickets one sixty eight வரைக்கும் கொண்டு வந்தாங்க West Indies.
ம். ம்.
West Indies though they lost the series, they are showing lot of serious fighting abilities.
Okay.
நல்லா முன்ன மாதிரி இல்லாமல் இப்போ நடுவில் கொஞ்சம் ரொம்ப டவுனாக இருந்த மாதிரி இல்லாமல் டி டுவெண்ட்டியில் எப்பவுமே ஓரளவுக்கு நல்லா அடக்க டீம் தான் அது. நடுவில் கொஞ்சம் அதில் கூட சரியா ஆடாமல் இருந்தாங்க, நேபாளத்துலாம் வந்து வாங்கினாங்க. இப்போ இருக்கிற டீம் இந்த இப்போ பார்த்தா ஸ்பிரிங்கர்னு ஒரு ஆல்ரவுண்டர் கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
நம்பர் நைன்ல வந்து ஆடி அவர் வந்து இருபத்தாறு பால்ல நாற்பத்தி மூணு ரன் அடிச்சு ஸ்கோர் அவ்வளோ கிட்ட கொண்டு வந்துட்டார், ஜெயிக்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாரு.
ம்.
ஷாம் ஷாமர் ஸ்பிங்கர் அப்படின்னு. அதுமாரி ஃபோர்ட்னு ஒரு fast bowler fast bowler number two bowler ரொம்ப நல்லா போடுறாரு. ஃபோர் ஓவர்ஸில் டுவெண்ட்டி ரன்ஸ், அன்னைக்கு த்ரீ ஓவர்ஸில் ஃபோர்டீன் ரன் கொடுத்து கடைசி ஓவரில் இருபது ரன் கொடுத்தாரு ஸ்லாக்ல ஒரு ரெண்டாவது மேட்ச்ல மொதல் மேட்ச்லையோ. ஸோ அவங்க வந்து இப்போ நியூ நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி சில கிரிக்கெட்டர்ஸ் எல்லாம் நல்லா க்ரூம் பண்ணிட்டாங்க அவங்க. ஸோ வெஸ்ட் இண்டீஸை வந்து டி டுவெண்ட்டியில் ஒதுக்கி பார்க்கவும் முடியாது. They can be a dangerous team. And Sri Lanka home team, home டீமாக இருக்கிறதுனால normally Sri Lanka performs well in their own conditions. எப்போவுமே இந்தியாவெல்லாம் கூட பீட் பண்ணாங்க. அண்டு ஒன் டே கிரிக்கெட்டில் இப்போ Gambhir combination, Gambhir white ball cricket performance பார்த்து பேசுகிறோம். பட் கம்பீரோட first performance in white ball cricket was in Sri Lanka. அந்த series was lost two zero.
Okay.
So அதனால் ஒரு மேட்ச் அபேண்டன் ஆச்சு. So Sri Lanka is a force reckon with in their home conditions. அதனால் அவங்கள ஒதுக்கியே பார்க்க முடியாது. நான் சொன்ன மாதிரி England has got very good cricketers. மீதி Bangladesh, Afghanistan, course Pakistan Pakistan very dangerous team, but very inconsistent team, unpredictable team.
யா.
அவங்கள பற்றி ஒன்றுமே சொல்ல இப்போ ரீசன்ட் பர்ஃபார்மன்ஸ் எதுவும் ஒன்றும் மனசில் நிற்கிற மாதிரியே ஒன்றும் பெரிய பர்ஃபார்மன்ஸ் எதுவும் சொல்ல முடியல.
ம்.
ஈவன் ஃபிஃப்டி ஓவர் பேஸில் கூட ஏதாவது ஆட் இப்போ சீரிஸ் ஜெயிச்சிருக்காங்க இவங்களை இது சவுத் ஆஃப்ரிக்கா வித்து.
ஆமா.
இப்போ South Africa is a very unsettled team. அது நிறைய பிளேயர்ஸ் அதில் ஆடலை.
ஆமா.
டிகாக்லாம் வந்து ஆடி இருக்காங்க, கம்பேக்கில் ஆடி இருக்காங்க. இப்போ இப்போ பார்த்தா தெரியும், சவுத் ஆஃப்ரிக்கா இந்தியா சீரிஸ் ஆடச்சேவும் south Africa New Zealand series ஆடச்சும் ஓரளவுக்கு கிளாரிட்டி கிடைச்சிரும். சவுத் ஆஃப்ரிக்கா நியூசிலாண்டில் யார் வந்து பெட்டர் டீம் அப்படின்னு தெரிஞ்சிடும் நமக்கு பார்க்கறச்சே.
ம்.
ஸோ இனிமேல் நீங்கள் சொன்ன மாதிரி இனிமே வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் இல்லை இந்தியன் டீமில்.
ம்.
shubman gill டெஃபினட்டாக will open the batting with Abhishek Sharma. அதே மாதிரி தான் சூரியகுமார் யாதவ், திலக் வர்மாலாம் well settled. And Rishabh Pant will walk into the team once is fit. So Hardik Pandya will walk into the team if is fit. So அது மாதிரி அந்த டீம் காம்பினேஷன் நல்லா செட் ஆகிடுது. அந்த தவிர ஆல்ரவுண்டர்ஸ் வாஷிங் அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், அது மாதிரி ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க. நம்பர் எயிட் வரைக்கும் நல்லா பேட்டிங்காக இருக்குது. ஸோ குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தியாங்கிற காம்பினேஷனில் தான் இப்போ இருக்குது. அந்த வருண் சக்கரவர்த்தி இந்த இந்த சீரீஸை பொறுத்தவரைக்கும் வருண் சக்கரவர்த்தி has established himself is the first choice spinner.
Okay
அதனால இந்தியன் டீமுக்கு எல்லா எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் ஃபேவரட்டாக தான் தோன்றது எனக்கு.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம்.